கட்டுப்பாடு அற்றவர்கள் வந்து வேற கூட்டத்துல இருக்காங்க.
இல்ல, தாவேக்கான்னு அவர் சொல்லல.
தாவேக்கான்னு சொல்லல.
கட்டுப்பாடற்ற இளைஞர்கள் உங்களுக்கு அப்படி தெரியுது, ஓகே. தாவேக்கால இருக்கக்கூடிய இளைஞர்கள் போலீஸ்காரங்களை கடிக்காதீங்க. டீலிமிட்டேஷன்ங்கிறது மக்களுடைய பிரச்சனை இல்லைன்னு சொன்னார் பாருங்க. அன்னைக்கு தெரிஞ்சது இருக்கிறதுலயே பெரிய தற்கொலை விஜய் தான் அப்படிங்கிறது. பனையூர் தற்கொலை பண்ணிட்டு இருக்காரு.
ஆஹ் அந்த தற்கூரிய தானே மேம் ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் அடுத்த அறிவு திருவிழா இந்த மாநாடுன்ட்டு மறைமுகமா விமர்சிக்குது திமுக.
இல்ல, நீங்க மக்களை அலர்ட் பண்ணணும்ல. திருடன் வரான் அப்படின்னா நீங்க அலர்ட் பண்ணி தானே ஆகணும். ஒரு சர்வாதிகாரி வரான், ஒரு சங்கி வரான், பொய் பேசக்கூடியவங்களை தானே கூட வச்சிட்டு இருக்காரு. கரூரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சிக்காரன் ஒருத்தன் விடாம ஜூட்டு விட்டான்ல, செல்போன் ஆஃப் பண்ணிட்டு வெளியிலேயே வரலையே. வயசுக்கு வந்த பொண்ணை கூட வந்து ஒரு பத்து நாள்ல வெளில கூட்டிட்டு வந்துருவாங்க. ஆனா இவங்க ஒரு மாசத்துக்கு மேல வெளியே வரலையே. இப்ப இவங்க யார்? முப்பத்தோரு லட்சம் கோடிங்கிறது ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடாதீங்க. இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களினுடைய உழைப்பில் உருவானது இது. அப்ப ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமினா நீங்க தொண்ணூறு லட்சம் கோடி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்து அதற்கு தேவையான சூழலை உருவாக்குவார்கள். விஜய் உருவாக்குவாரா? மேல எடுத்துட்டு போற ஆள் வேணுமா, இல்ல பின்னோக்கி இழுக்கிற தற்கொலை வேணுமா? எனக்கு
தாவேக்காவை கண்டு பயந்து தன்னுடைய இளைஞர்களை திமுக ரெடி பண்ணிட்டு இருக்கா.
ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் முதல்வன் திட்டம், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எவ்வளோன்னு நீங்க என்கிட்ட கேட்கணும். ஏன்னா விஜய் ரசிகர்கள், விஜயோட கூட்டத்துக்கு வரவங்க எல்லாருமே ஸ்கூல் பசங்களா இருக்கிறாங்க.
இல்ல இல்ல,
உங்களுக்கு இன்னும் ஓட்டு வயசே வரலையே. அது அப்படிதான், நம்ம நம்மளோட இதுல தளபதி தான்.
இந்த கட்டாயம் தாவேக்காவால் வந்ததா அப்படின்றதுதான்.
இல்ல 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 பிஎல்ஏ டூங்கிறது அவங்க கிட்ட தான் இருக்குது, விஜய் கிட்ட எல்லாம் இல்ல. அப்போ அவங்களுக்கு தெரியும் யார் இந்த வாட்டி வெற்றி வாய்ப்பை டிசைட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க பேஸ்ட் ஆன் ஓட்டர்ஸ் லிஸ்ட். விஜயோட கூட்டத்துக்கு வரவங்களை வச்சு இல்லை, விஜயோட கூட்டத்துக்கு வரவங்களுக்கு ஓட்டர் ஐடியே கிடையாது.
Voice of புதுமை பெண் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திராவிட நட்பு கழகத்துடைய துணைத் தலைவர் Srividya அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ மேம், திமுகவுடைய இளைஞர் அணி மாநாடு வந்து இப்போ சமீபத்தில் நடந்துச்சு. இந்த மாநாட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தாவேக்காவை பற்றி சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதாவது இளைஞர்கள், குறிப்பாக திமுகவில் இருக்கிற இளைஞர்கள் கட்டுப்பாடு மிக்கவர்கள், கட்டுப்பாடு அற்றவர்கள் வந்து வேற கூட்டத்துல இருக்காங்க அப்படின்றத தெளிவாகவே சொல்லியிருந்தாரு. ஸோ அதே போல அறிவு திருவிழாவிலையும் வந்து அறிவற்றவர்கள் அப்படின்ற வார்த்தைகளை மறைமுகமா சொல்லியிருந்தாரு. ஸோ தொடர்ந்து தாவேக்காவை குறித்து மறைமுகமாக விமர்சனங்கள் வச்சுட்டே இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நாங்க எங்களுக்கு வந்து அதிமுக தான் எதிரி அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் திமுக. அப்படி இருக்கிற பட்சத்துல தாவேக்காவை எதற்காக மறைமுகமாக விமர்சிச்சுட்டு இருக்காங்க?
இல்ல, தாவேக்கான்னு அவர் சொல்லல.
தாவேக்கான்னு சொல்லல.
கட்டுப்பாடற்ற இளைஞர்கள் எங்க இருப்பாங்களோ அந்தந்த கட்சி அவங்கவுங்களும் மீன் பண்ணிக்கிறாங்கன்னு எடுத்துக்க வேண்டியதான். உங்களுக்கு அப்படி தெரியுது, ஓகே, தாவேக்கால இருக்கக்கூடிய இளைஞர்கள் கட்டுப்பாடு இல்லாம இருக்கிறார்கள் அப்படின்னு. திமுகவிலோட இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து கட்டுப்பாடோட இருக்கிறாங்க. நம்ம இங்க வந்து எத்தனை லட்சம் பேர் எத்தனை கோடி பேர் கூடினாலும் கொள்கைக்காக கூடிய கூட்டம் நம்ம வந்து கட்டுப்பாடோட இருப்போம். ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம் அப்படிங்கும்போது பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுல வந்து கட்டுப்பாடை தான் ஃபர்ஸ்ட் எடுத்துப்பாங்க. கட்டுப்பாடோட இருக்கும், தலைமைக்கு கட்டுப்படணும், கொள்கைக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிறதுல வந்து இருக்கும் பொழுது திமுகவினுடைய எந்த கூட்டத்திலையும் அவங்க தொண்டர்களை பார்த்து டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறாத அப்படின்னு இது வரைக்கும் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
மரத்து மேலே ஏறாதன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
ஓகேங்களா? ஜென்ரேட்டர் மேலே ஏறாத அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
பக்கத்துல இருக்க சின்ன சின்ன கடைகளை அடிச்சு உடைக்காதீங்க, அரசு பொருள்களை உடைக்காதீங்க, அரசு சொத்தை உடைக்காதீங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
இப்போ புதுசா இனிமே ஒன்று சொல்லுவாங்க, போலீஸ்காரங்களை கடிக்காதீங்க அப்படின்னு தவெக கட்சி கூட்டத்துல இனிமே சொல்ல வேண்டியிருக்கும். புசியானது வந்து மைக்கை பிடிச்சி சொல்லணும். ஆனா திமுக நடத்துகின்ற கூட்டத்தில் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அது எதை குறிக்குது அப்படிங்கிறத மிக முக்கியமானது. அப்போ அந்த திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு, இளைஞர்களுக்கு அரசியல்னா என்னங்கிற ஒரு புரிதல் இருக்கு. நம்ம கட்சி என்ன வேலை இங்கு செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு புரிதல் இருக்கு. நம்ம கட்சியினுடைய தேவை இங்க என்ன அப்படின்னு புரிதல் இருக்கு. திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு, இளைஞர்களுக்கு நம்முடைய தலைவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கு. நம்ம தலைவர் யார் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கு. அவங்க தலைவர்களை ஒரு கொள்கையின் உருவமாக பார்க்கறாங்க. ஆனால் தவேகாங்கிறனால பேசிதான் ஆகணும், பல உண்மைகளை நம்ம பேசிதான் ஆகணும். இப்போ விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தொண்டர்கள் அல்ல, ரசிகர்கள். அவர்கள் விஜயை என்னவா பார்க்கறாங்க? ஒரு நடிகராக தான் பார்க்கறாங்க. விஜய் தன்னை நடிகராக இல்லாமல் ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற உருவத்தில் என்னைக்கு கொண்டு வந்து முழுமையா உட்கார வச்சுக்கிறாரோ அன்னைக்கு இந்த ர ரசிகர்கள் கூட்டத்திற்கு வருவதை நிறுத்தி விடுவார்கள். அவரை பார்க்கணுங்க, அவரை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குங்க அப்படின்னு வராங்க இல்லையா? அவர் நடிகர் அப்படிங்கிற பிம்பம் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வரமாட்டாங்க. அது ஒண்ணு மட்டும்தான் அங்க கூடிய அங்க வரக்கூடியவர்களுக்கு ஒரு தீனியா இருக்கு. ஆனா இப்போ ஏற்கனவே டெப்டி சிஎம் சொன்ன மாதிரி, நீங்க என்ன பார்க்க வரல, நான் என்ன சொல்றேங்கிறத கேட்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இங்க விஜயை பார்க்க வருகிறார்களே தவிர விஜய் என்ன பேசுறாருன்னு கேட்பதற்கு வரல. ஏன்னா என்ன பேசுறோம்னு விஜய்க்கே தெரியாது, என்ன எழுதி கொடுக்குறோன்னு எழுதி கொடுத்தவங்களுக்குமே தெரியாது. அதுதான் உண்மை. நான் சொல்றது உங்களுக்கு டவுட்டா இருந்தா ஏதாவது ஒரு கூட்டத்தில் விஜய் அரசியல்னா என்ன, மாநிலம்னா என்ன, மாநில உரிமைனா என்ன, மாநில சுயாட்சினா என்ன, அரசியல்னா என்ன, அரசியல் அமைப்புனா என்ன, அரசியல்வாதிகளுடைய பணி என்ன, மொழினா என்ன, இந்திய ஒன்றியம்னா என்ன, இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சர்வாதிகாரம்னா என்ன, இங்க எந்த விதமான அதிகார பட்டியல்கள்லாம் இருக்கு அப்படின்னா என்னங்கிறது இது வரைக்கும் ஏதாவது பேசியிருக்காரா? விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியல்னா திமுகவே எதிர்க்கிறது. அப்போ அவரை பார்க்கக்கூடிய வர ரசிகர்களுக்கு அரசியல்னா திமுகவை எதிர்க்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கு. இங்க அதுதான் அரசியலாக இருக்கிறது. ஏன் அது அரசியலாக இருக்கிறதுங்கிறது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால திமுகவை எதிர்க்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கிடையாது.
திமுக எதிர்கட்சியாக இருந்தாலும் இங்க எல்லாருமே திமுகவை தான் எதிர்ப்பாங்க. ஏன்? இப்போ அந்த கேள்விக்குள்ள நகரும் பொழுது அரசியல்னா என்ன அப்படிங்கிற புரிதலை ஏற்படுத்திக்க வேண்டிய தேவை இங்கே இருக்கிறது. யாருக்கு அந்த தேவை இருக்குன்னா தவேகாக்களுக்கு தேவை இருக்கு, அதிமுகவுக்கும் தேவை இருக்கு. ஏன்னா அதிமுகவில் இப்ப இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து கூவத்தூர் வழியாக வந்தவர்கள். அவங்களுக்குமே வந்து இந்த அரசியல்னா என்ன, மாநில சுயாட்சி, மாநில உரிமைன்னா என்னன்னு தெரியாது. அதனாலதான் எஸ்ஐஆர் ஆதரிக்கிறது, டீலிமிட்டேஷன் ஆதரிக்கிறது அப்படிங்கிறான். இதே பைத்தியக்கார வேலையை வந்து விஜய் செஞ்சிருக்காருன்னா, ஆமா டீலிமிட்டேஷனுங்கிறது மக்களுடைய பிரச்சனை இல்லைன்னு சொன்னார் பாருங்க, அன்னைக்கு தெரிஞ்சது இருக்கிறதுலயே பெரிய தற்கொலை விஜய் தான் அப்படிங்கிறது. டீலிமிட்டேஷன்னால மாநில உரிமை பாதிக்கப்படும் அப்படிங்கிறது கூட தெரியாம ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவர் யாரு? பனையூர் தற்குறி விஜய் தான். எல்லாருக்கும் எல்லாம் தெரியணுங்கிறதுல. ஆனால் தன்னை வந்து ஒரு அரசியலுக்கு நகர்த்திக்கிறோம், மிக முக்கியமாக தலைவராக வரோம் அப்படிங்கும்பொழுது கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்ல. சாதாரணமா ஒரு சாமானியன் தெருவில் இருக்கிறாரு, அவர் வந்து அரசியலை பத்தி பேசலாம், அவருக்கு ஒரு மிக நுண்ணியமா அவருமே மிக நுண்ணியமாக தெரிஞ்சு வச்சிருப்பார். ஆனா பனையூர் தற்கொலை மட்டும் தெரிஞ்சுக்காமலே இருக்காரு. கேட்டா நான் ஒரு தலைவருன்ற வராரு, நிக்கிறாரு, படிக்கிறாரு, போறாரு, ரிப்பீட், வராரு, நிக்கிறாரு, படிக்கிறாரு, போறாரு. இதுதான் விஜய் பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா அந்த தற்கூரிய தானே மேம் ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் அடுத்த அ- அறிவு திருவிழா இந்த மாநாடுன்ட்டு வ- மறைமுகமா விமர்சிக்குது திமுக.
இல்ல நீங்க மக்களை அலர்ட் பண்ணணும்ல. திருடன் வரான் அப்படின்னா நீங்க அலர்ட் பண்ணி தானே ஆகணும். திருடன் வரான், ஒரு சர்வாதிகாரி வரான், ஒரு சங்கி வரான், ஒரு மத கலவரம் பண்றவன் வரான், ஜாதி கலவரம் பண்றவன் வரான், சீமான்கிற ஜாம்பி வரான், அவன் தமிழ் தேசியங்கிற பேர்ல மக்களை ஏமாத்துவான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அலர்ட் பண்ணணும்ல. அதே மாதிரி விஜய் வராரு, தன்னுடைய நடிகர் அப்படிங்கிற பிம்பத்தை மட்டுமே வைத்து உங்களை ஏமாத்துறாரு. உங்களுக்கான வளர்ச்சி முப்பத்தோரு லட்சம் கோடி ரூபாய் பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் அடைந்திருக்குது அப்படின்னா இது இன்னும் முன்னோக்கி தானே போகணும். இது பின்னோக்கி இழுக்கதற்கு ஒரு தற்கொலை கும்பல் வருது, அலர்ட்டா இருங்க மக்களே அப்படின்னு சொல்ல வேண்டியது திமுகவினுடைய கடமை என்று அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேயே எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நான் தான் திரும்பி கேட்கிறேன், இப்ப இருக்கிற ஹாட் டாபிக் என்ன? தமிழ்நாடு, தமிழ்நாடு மக்களினுடைய உழைப்பால் இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் உழைத்து முப்பத்தோரு லட்சம் கோடிக்கும் மேலான பொருளாதார உற்பத்தியை உருவாக்கி இருக்கிறாங்க இல்லையா? இது இன்னும் வளரணுமா இல்லை பின்னோக்கி போகணுமா?
வளரணும்.
வளரணும். விஜய்க்கு வந்து இப்ப ஜிடிபினா என்னன்னு சொல்லுவாரா? அதுல இன்ஃபிளேஷன்னா என்னன்னு சொல்லுவாரா? இதுல நீங்க கேட்ட பிரைமரி செக்டர், செகண்டரி செக்டர், இதுல என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்குது, இதுல எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லுவாரா? அவருக்கு முதல்ல இதை பத்தி இதெல்லாம் தெரியுமா? இப்ப திமுக ஒரு பொருளாதார வல்லுநர்கள் குழுவையும் அமைச்சிருக்கு இந்த பொருளாதார வளர்ச்சியை எட்டுவதற்காக. இந்த முப்பத்தோரு லட்சம் கோடி சாதாரணமா வந்தது இல்லைல்ல, உடனே உழைச்சு கொண்டு வர முடியாது இல்லையா? இதற்கான அடித்தளத்தை அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த போதே அமைச்சிருந்தாங்க. அதனுடைய நீட்சி தானே இது. இப்ப இதையெல்லாம் விஜய்க்கு பேச தெரியுமான்னு கேட்கிறேன். அவருக்கு என்ன தெரியும்?
சொல்லுங்க? அவருக்கு நடிக்க கூட வராதுங்கிறது தான் இப்ப நம்மளுக்கு தெரியுது. ஏதோ பாட்டு நல்லா டான்ஸ் ஆடுவார். விஜய்க்கு என்ன தெரியும்னா நல்லா டான்ஸ் ஆடுவாருங்கிறத தவிர வேற என்ன தெரியும்? அவருக்கு நடிக்கவே தெரியாது. அவரோட இண்டஸ்ட்ரியில பாவம் எவ்வளவு வருஷமா இருந்து நடிக்க நடிக்க அதே கத்துக்கல அவர். இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். அப்புறம் எப்படி அவர் அரசியல் கத்துக்க முடியும்? முதல்ல அரசியலை கற்று கொடுப்பதற்குரிய நபர்களை அவர் பக்கத்துலயே வச்சுக்கல. கரண்ட் கம்பம் மேல ஏறாத அப்படின்னு சொல்றவங்கள தானே அவர் கூட வச்சுக்கிட்டு இருக்காரு. பொய் பேசக்கூடியவங்கள தானே கூட வச்சுட்டு இருக்காரு. கரூரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சிக்காரன் ஒருத்தன் விடாம ஜூட்டு விட்டான்ல, செல்போன் ஆஃப் பண்ணிட்டு வெளியிலேயே வரலையே. வயசுக்கு வந்த பொண்ணை கூட வந்து ஒரு பத்து நாள்ல வெளில கூட்டிட்டு வந்துருவாங்க. ஆனா இவங்க ஒரு மாசத்துக்கு மேல வெளியே வரலையே. அப்ப இவங்க யார்? அப்ப இவங்க எந்த அளவிற்கு ஆபத்தானவர்கள்? இந்த வளர்ச்சி, நான் திரும்பவும் சொல்றேன், இந்த முப்பத்தோரு லட்சம் கோடிங்கிறது ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடாதீங்க. இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களினுடைய உழைப்பில் உருவானது இது. இது மேல முப்பத்தோரு லட்சம் கோடிங்கிறத ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி. இப்போ ஒரு ஒரு ரூபாயினுடைய மதிப்பு வந்து தொண்ணூறு ரூபா வந்துருச்சு அமெரிக்க டாலருக்கு நிகராக. அப்போ ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமினா நீங்க தொண்ணூறு லட்சம் கோடி உற்பத்தியாக இதை வந்து வளர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு யார் வந்து உறுதுணையாக இருப்பார்கள்? எந்த கட்சி ஆட்சிக்கு வந்து அதற்கு தேவையான சூழலை உருவாக்குவார்கள்? விஜய் உருவாக்குவாரா? விஜய்க்கே தெரியாது, அப்புறம் எங்கேருந்து உருவாக்குவார்? இல்லைங்க, அவரும் ஒரு வல்லுநர் குழு போட்டு போறாரு. அந்த வல்லுநர் குழு சொல்றதை புரிஞ்சுக்கிறதுக்காக அறிவு இருக்கணும்ல. விஜய்க்கு அது கிடையாது இல்ல. அதுதானே அப்ப அலர்ட் பண்ண வேண்டியது நம்ம. ஏங்க இப்போ நான் ஒன்று கேட்குறேன், முப்பத்தோரு லட்சம் கோடி ரூபாய் பொருளாதார உற்பத்தி இருக்கு, சரிங்களா? இது குறைஞ்சிச்சுன்னா நான் சஃபர் ஆகணும் ஆக மாட்டேனா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க ஆவீங்களா ஆக மாட்டீங்களா? இங்க இருக்கவங்க எல்லாருமே சஃபர் ஆவாங்களா? அப்புறம் இப்போ என்னுடைய தனிநபர் வருமானம் குறையும், என்னுடைய வாய் வசதி வாய்ப்புகள் குறையும், அடுத்தது என் பிள்ளைங்க இங்கே வாழறதுக்கு பிரச்சனை வரும், அவங்களுக்கு தேவையான கல்வியை கொடுக்க முடியாது, அவங்களுக்கு தேவையான ஒரு வாழ்க்கை, மருத்துவம் இதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. அப்போ இது எனக்கு பின்னடைவு தானே. அப்போ எனக்கு இந்த முப்பத்தோரு லட்சம் கோடியிலேருந்து மேலே எடுத்துகிட்டு போகிற ஆள் வேணுமா, இல்லை பின்னோக்கி இழுக்கிற தற்கொலை வேணுமா எனக்கு? அப்போ அதை அலர்ட் பண்ணி தானே ஆகணும், அப்போ பேசி தானே ஆகணும். என்னை எதிர்க்கிறேன்னு நீ வந்துட்ட அப்படின்னா நீ முட்டாள் அப்படிங்கிறதையும் நீ அடிமுட்டாள் அப்படிங்கிறதையும் நான் குறிப்பிட்டு தானே ஆகணும். அதனால சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால ஐயோ திமுகவே என்ன குறிப்பிட்டுடுச்சு, டெப்டி சிஎம்ஏ என்னை பத்தி பேசிட்டாரு, நான் பெரிய ஆளுன்னு நினச்சிக்காதீங்க. ரோட்ல சாணி இருந்தா கூட ஐயோ சாணி இருக்கு ஓரமா போங்கன்னு நம்ம அலர்ட் பண்றோம். அதனால சாணி பெருமை வாய்ந்ததுன்னு எடுத்துக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான்.
So ma'am, last two three எலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே மகளிருடைய வாக்குகள் வச்சு தான் வந்து அந்த எலெக்ஷனே வந்து யார் வின் பண்ணுறாங்க தோக்குறாங்க அப்படின்றது. ஸோ வரப்போகிற எலெக்ஷன் அப்படின்றது இளைஞர்களை பேஸ் பண்ணி இருக்க போகுதா? Because of தவெக தா அதனால தான் திமுக வந்து இளைஞர்களை வந்து இன்னும் பலப்படுத்திக்கிட்டே இருக்கு, இளைஞர் அணி இன்னும் பலப்படுத்திக்கிட்டே இருக்கா.
அதாவது
தவெகவை கண்டு பயந்து தன்னுடைய இளைஞர்களை திமுக ரெடி பண்ணிட்டு இருக்கா.
இப்படி ஒரு கேள்வி அப்படிங்கிறது வந்து திமுகவினுடைய திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி உருவாக்கினுடைய நோக்கமே வந்து புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். விஜய் இளைஞர் இல்லைல்ல, சரிங்களா? இப்போ விஜய்ங்கிற ஒரு கட்சி வந்துருச்சு, இளைஞர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் இவங்க இளைஞர் அணிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இளைஞர்களுடைய வாக்கை வந்து சொல்கிறாங்களா அப்படின்னா இல்லை. ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சியை மைண்டில் வச்சுக்கிட்டு செயல்படக்கூடிய ஒரு ஆட்சிக்கு இளைஞர்கள் எந்த அளவிற்கு முக்கியமானவர்கள்? இப்போ எந்த ஒரு மாநிலமோ ஒரு நாடோ வளருது, பொருளாதார வளர்ச்சி இருக்குது, அங்கே இருக்கிறவங்க ஒரு ரேஷனல் திங்கிங்கோட இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அங்கே என்ன ஆகும்னா மக்கள் தொகைங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ ஜப்பான் மாதிரி போன்ற நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா வயதானவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, இளைஞர்கள் குறைவாக இருக்கிறாங்கிறது ஒரு சிக்கலாக இருக்கு. அப்போ திமுக போன்று ஒரு தொலைநோக்கு பார்வையுடைய கட்சி அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வளர்த்தெடுப்பதன் மூலமாகத்தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நிலையாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு, அப்போ இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களினுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன தேவையோ, இவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் முதல்வன் திட்டம், உரிமை தொகை திட்டம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. சரிங்களா? இவங்களுக்காகலாம் இல்லை, விடியல் பயணம் திட்டத்தில் பெண்கள்லாம் போயிட்டு இருக்காங்க இல்லையா, யங்ஸ்டர்ஸ் போயிட்டு இருக்காங்க, டீனேஜர்ஸ் போயிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே திமுக அதெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு, ஸ்டார்ட் பண்ணுச்சு. அப்போ எதற்காகன்னு இல்லை, அரசியல் தெரிந்தவர்கள், வளர்ச்சினா என்னன்னு தெரிந்தவர்கள்.
இல்ல மேம், இவருக்காக அப்படின்னு சொல்ல வரல. அது என்ன அப்படின்னா, இந்த எலெக்ஷனை இளைஞர்களை பேஸ் பண்ணி அது க- அதோடைய பிரச்சாரங்களும் இல்ல எல்லாமே போ- போகுதா அப்படின்ட்டு.
இல்லைங்க, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். இப்போது எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் விஜய்க்கு கிடைக்குங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய சில ரசிகர்கள் போடலாம். அந்த ரசிகர்கள்லேயே நான் உன் படத்தை என்னுடைய உழைப்பினால் விளைந்த காசை கொடுத்து நான் பார்க்குறேன், நான் உன்னை ஒரு ரசிகனா பார்க்குறேன், ஆனால் எனக்கு பணி செய்வதற்கு, அரசியல் பணி செய்வதற்கு உனக்கு தகுதி இருக்கான்னு சிந்திக்கக்கூடிய இளைஞர்கள் விஜய் ரசிகர்கள் கூட்டத்திலையும் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இளைஞர்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் என்ன, இப்போ இங்கே ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எவ்வளோ அப்படிங்கிற டேட்டா இல்லாமல் நம்ம அதை பேச முடியாது. பொதுவாக பேசும் பொழுது இளைஞர்கள் எல்லாமே போய் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்வது தவறு. அது இளைஞர்களை கொச்சைப்படுத்துவது போல.
இளைஞர்கள் எல்லாருமே ஓட்டு போடுவாங்கன்றது இல்ல மேம், ஒரு குறி குறிப்பிட்ட செட் ஆஃப் பீப்புள் அங்க போறப்ப ம்
இளைஞர்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் வந்து டிசைட் பண்ணுவாங்களான்னு நீங்க கேட்குறீங்க. அதுக்கு நீங்க டேட்டா வச்சிருக்கிறீங்களா? இப்போ நீங்க கொஸ்டின் கேட்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எவ்வளோன்னு நீங்க என்கிட்ட கேட்கணும். ஏன்னா விஜய் ரசிகர், விஜயோட கூட்டத்துக்கு வரவங்க எல்லாருமே ஸ்கூல் பசங்களா இருக்கிறாங்க.
இல்ல இல்ல மேம், திமுக வந்து இளைஞர்களை வந்து முன்னிறுத்துது. எப்பவுமே முன்னாடி எலெக்ஷன்ல மகளிரை முன்னிறுத்துச்சு. இப்ப இளைஞர்களை முன்னிறுத்துறப்ப இந்த கட்டாயம் தாவேகாவால் வந்ததா அப்படின்றதுதான்.
இல்ல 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 அதை ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும் களம் எப்படி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை. விஜய் இப்பதானே கட்சி ஆரம்பிச்சாரு, திமுக கட்சி நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல தொடங்கிச்சு. அப்போ அவங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் களம் எதை நோக்கி இருக்குது, யார் இந்த எலெக்ஷனில் அந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை வந்து டிசைட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தான் இது வரைக்கும் எலெக்ஷன்ல நின்றுருக்காங்க, அவங்க கிட்ட தான் வந்து டேட்டா பேஸ் இருக்கு, அவங்களுக்கு தான் பூத் கம்மி பூத் கமிட்டி கூட அவங்க கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? பிஎல்ஏ டூங்கிறதும் அவங்க கிட்ட தான் இருக்குது, விஜய் கிட்ட எல்லாம் இல்லை. அப்போ இத்தனை ஆண்டு காலம் கட்சி நடத்தக்கூடிய திமுகவிற்கு இப்போ நீங்க சொன்னீங்க முன்னாடி வந்து மகளிர் ஓட்டு, இந்த வாட்டி இளைஞர்கள் ஓட்டு அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு தெரியும் யார் இந்த வாட்டி வெற்றி வாய்ப்பை டிசைட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க பேஸ்ட் ஆன் ஓட்டர்ஸ் லிஸ்ட். விஜயோட கூட்டத்துக்கு வரவங்களை வச்சு இல்லை, விஜயோட கூட்டத்துக்கு வரவங்களுக்கு ஓட்டர் ஐடியே கிடையாது, எல்லாம் பத்து பதினொன்றாவது படிக்கிறவங்க. சரிங்களா? அப்போது நம்பர்ஸ் பாலிடிக்ஸில் பார்க்கும் பொழுதும் சரி, மாநிலத்தினுடைய வளர்ச்சி அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் சரி, திமுகவிற்கு அவங்க டேட்டா பேஸ் வந்து ரிசல்ட்டை கொடுத்துருக்கலாம். இளைஞர்கள் இந்த வாட்டி வெற்றி வாய்ப்பை கணிக்கக்கூடிய இடத்தில் பர்சன்டேஜ் அவங்க பக்கம் சாயுது அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணிருக்கலாம். ஆனால் உங்ககிட்டயும் அந்த ஓட்டு அது இப்போ அந்த டேட்டா இல்லை, என்கிட்டயும் இப்போ அந்த டேட்டா கிடையாது. அதனால அதை பற்றி நம்ம பேசுறதோ அப்படிங்கிறது கிடையாது. பட் பொதுவாக இளைஞர்கள் தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருப்பார்களா அப்படின்னு கேட்டால் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போவுமே வந்து அந்த வெற்றி வாய்ப்பை வந்து பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்கங்கிறத நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச டேட்டா வச்சு நான் சொல்கிறது வந்து பெண்களுடைய பங்களிப்பு தான் இதில் அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.